வணக்கம் நண்பர்களே. சிவபெருமானுக்கு உகந்த நாளாக பிரதோஷம், மாத சிவராத்திரி மற்றும் சோமவாரம் எனப்படும் திங்கட்கிழமை இதையெல்லாம் நம்ம சொல்லுவோம். இந்த நிலையிலே இன்று மூன்றும் ஒரே நாளில் வருகிறது. அது மிகப்பெரிய அதிர்ஷ்டமாகும். ஆனி மாதத்தில் அத்தகைய அதிர்ஷ்ட திருநாள் இன்று வந்துள்ளது. எனவே இன்று சிவன் கோயிலுக்கு சென்று வணங்கிட பல மடங்கு யோக பலன்கள் நமக்கு கிடைக்கும். மாதந்தோறும் வளர்பிறை தேய்பிறை காலங்களில் திரையோதசி திதி என்று வருவதே பிரதோஷம். அதே போல் தேய்பிறை சதுர்த்தசி அன்று அமாவாசைக்கு முந்தைய நாள் அனுஷ்டிக்கப்படுவது சிவராத்திரி. ஆனி மாதத்தில் சிவராத்திரி, பிரதோஷம், சோமவாரம் ஆகிய மூன்றும் இணைந்து வருவது மிக விசேஷத்துடன் சிறப்புகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. பிரதோஷ காலத்தில் இறைவனை வழிபட்டால் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்பதால் இன்று ஆனி மாத தேய்பிறை பிரதோஷ தினத்தன்று நீங்கள் சிவனை வணங்கி அருள் பெறுங்கள்.